அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மேசராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், சப்தஸ்தானத்தில் செவ்வாய் புதன், லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய வாக்கு வன்மையினால் எதையுமே சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணவரத்து அதிகரிக்கக்கூடியதாகும். நீண்ட நாட்களாக பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலை சாதகமாக இருந்த போட்டிகள் அகலக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி உங்களுடைய செயல்களை வேகம் காண்பாப்பாங்க. குடும்பாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி நிலவக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கலைத்துறையில் நிதானமாக இருப்பது நல்லது. அரசியல் துறையில் சாமர்த்தியமாக உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய வகையில் இருக்குது. திறமைகள் வெளிப்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய மனதில் தைரியம் குறையக்கூடியதாகவும் பண வரத்து குறையக்கூடியதாகவும் இருக்குது. உங்களின் தன்னம்பிக்கை உயரலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடியதாக இருக்குது. தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுக்கும் உங்களுடைய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அரசு வகை ஆதாயம் ஏற்படலாம். வங்கிகள் மூலம் கிடைக்கக்கூடிய உதவிகள் தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்க ஆதாயம் காண முயற்சிப்பீங்க. உங்களின் திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியக்கூடியதாக தங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டம் சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்படும். அறிவு சுடரொளி வீசக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி நடக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சுப காரியங்கள் தாமதப்படும். அதற்காக அலைந்து திரியும் நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் இது நாள் வரை இருந்த வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு மனைவி குழந்தைகள் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்து அவர்கள் மனம் மகிழும் செய்யக்கூடியதாகும். சகோதரர்களின் தீய நடவடிக்கைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை தரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை நிலவக்கூடியதாகும். அரசு பணியாளர்களுக்கு பணியிடங்களில் வேலை பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு சிலருக்கு அதிக உழைப்பின் மூலம் அசதியும் உடல் பாதிப்பும் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு கவலைகள் குறையக்கூடியதாகவும் எல்லா வகையிலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சற்று கூடுதலாக எதையுமே நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செலவு முடியாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. திடீர் செலவு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் தடங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே யோசித்து செய்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா காரியங்களுமே அதிக கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்குது. மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அவர்களின் வேலைகளையும் நீ தானாக முன்வந்து செய்வீங்க. உண்மை உழைப்பு காரணமாக பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. கலைஞர்கள், இலக்கியவாதிகள் ஆகியோர்களால் புதிய பட்டங்கள், பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பயணங்கள் செல்லும்போது வாகனங்களை இயக்கும் போது அதிக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இயக்குவது நல்லது. பயணங்கள் செய்வதை நீங்கள் தவிர்ப்பதும் இந்த காலத்தில் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வகையில் எதிர்பார்த்த லாபம் அது மட்டும் இல்லாமல் இல்லை என்றாலுமே ஓரளவு சமாளித்து விடுவீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனவரவு இல்லாமல் உங்களுடைய வங்கியில் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய மனதில் இருந்த எண்ணத்தை வெளிக்காட்டாத சுபாவம் கொண்ட உங்களுக்கு ராசி அதிபதியின் சஞ்சாரம் உங்களுடைய மனதிற்கு இனிய சம்பவங்களை தரக்கூடியதாக இருக்காரு. தொழில்துறையில் வியாபாரிகளுக்கு இது லாபகரமான காலகட்டம். உத்தியோகத்தில் பணி சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஆர்வ கோளாறு கொள்ள வேண்டாது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் அழுத்தம் இருக்கலாம். சில இடங்களில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கலாம். உத்தியோக ரீதியாக வேலை உயர்வு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் நம்பிக்கையோடு ஈடுபட்டால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
பணிகளையும் விஷயங்களையும் மிகவும் திறமையாக ஒழுங்கமைக்கின்றவர்கள். இந்த ராசி நெருப்பின் உறுப்பு என்று கருதப்படுது. மேசராசிக்காரர்களுக்கு மனதளவில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்களுக்குள் உற்சாக உணர்வு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் தலைமைத்துவம், நம்பிக்கை, நேர்மறை உற்சாகம் போன்ற பலங்களாகும். பலவீனங்கள் அப்படின்னு பார்த்தா உணர்ச்சி, மனநிலை, அடிக்கடி மாற்றம், கோபம். மேசராசிக்காரர்களுக்கு பிடித்தது அப்படின்னு பார்த்தா பிரதிநிதித்துவப்படுத்த விருப்பம், பொழுதுபோக்கு. பிடிக்காதது அப்படின்னு பார்த்தா சலிப்பு, தோல்வி, கவனச்சிதறல் ஆகியவை. மேசராசியில் பிறந்தவர்கள் முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பாங்க. மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையில் மனக்கிளர்ச்சி உடையவர்கள். ஒவ்வொரு பணியுமே மிக வேகமாக செய்ய விரும்பக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களின் முடிவெடுக்கும் செயல்திறன் விரைவானது. ஆனால் அவர்கள் முடிவெடுக்கும் சக்தி இல்லாததை காணலாம். அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள், சிறந்த மனமுடையவர்கள், போட்டியாளர்கள் மற்றும் எப்பொழுதுமே வாழ்க்கையின் அனைத்து துறையிலுமே சிறந்தவர்களாக இருக்க விரும்புவாங்க. நெருப்பு அடையாளமாக இருப்பதால் நீங்கள் ஆற்றல் மிக்கவர்கள். உங்களுடைய மனதில் துணிச்சலுடன் எதையுமே செய்ய விரும்புபவர்கள். சில நேரங்களில் உங்களுக்கு நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிவப்பு நிறத்தை ஈர்க்கிறது. இவர்களை பாதிக்காத உங்களுடைய பேச்சு அவர்களுக்கு முன்னால் திறந்து வைப்பது அவசியம். மேச ராசியில் பிறந்தவர்கள் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எப்படியாப்பட்ட ஒரு பலன்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய வேலை எதிர்கால நிலைமையை உறுதி செய்யக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு விலகும். பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை பெற்று உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகனை வணங்கி வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.